கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம் தேவனாகிய கர்த்தரை பாடி ஸ்தோத்திரம் பண்ணி மகிமைப்படுத்துவோம். உம் பீடத்தை சுற்றி சுற்றி நான் வருகிறேன் தெய்வமே, காரைகளெல்லாம் நீங்கிட என் கைகளை கழுவுகிறேன். காரைகளெல்லாம் நீங்கிட என் கைகளை கழுவுகிறே. என் தெய்வமே இயேசுநாதா, இதயமெல்லாம் மகிழுதையா. என் தெய்வமே இயேசுநாதா, இதயமெல்லாம் மகிழுதையா. உரத்த குரலில் நன்றி பாடல் பாடி மகிழ்கிறே. உரத்த குரலில் நன்றி பாடல் பாடி மகிழ்கிறே. வியத்தகுவும் செயல்களெல்லாம் எடுத்து உரைக்கிறே. வியத்தகுவும் செயல்களெல்லாம் எடுத்து உரைக்கிறே. என் தெய்வமே இயேசுநாதா, இதயமெல்லாம் மகிழுதையா.
என் தெய்வமே இயேசுநாதா, இதயமெல்லாம் மகிழுதையா. தேவனே, உங்களுடைய இரக்கத்தினாலும் உம்முடைய மாறாத கிருபையினாலும் உம்முடைய மேலான தயவினாலும் நீர் எங்களை ஆளுகை செய்து நடத்துங்க. உங்கள் சித்தத்துக்கு எங்களை முற்றிலுமாக நாங்கள் அர்ப்பணித்து ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறோம். இந்த வேளையில் உம்முடைய பிரசன்னம் எங்களை ஒவ்வொருவரையும் ஆளுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் தொடுங்க. இருதயத்தின் பாரங்களையும் கவலைகளையும் எடுத்து போட்டு பலத்தினால இடைக்கட்டி தாங்கி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்ம தியானிப்பதற்காக நீதிமொழிகளின் புஸ்தகம் அதனுடைய 20ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாசித்த வசனம் என்ன சொல்லுகிறது? ஒரு நீதிமான் உத்தமத்தில் நடக்கிறான். ஒரு மனுஷன் இந்த பூமியில் நீதிமானாக உத்தமனாக நடக்கும்போது அவனுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு என்ன ஆசீர்வாதம் வருமா பாருங்க. நீதிமான் உத்தமத்தில் நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவனுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்கன்னா பாக்கியம் பெறுவாங்க. உங்களுடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள் தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய வெளியேறப்பெற்ற சொத்தாக சம்பத்தாக இருக்கிறாங்க. நம்முடைய சந்ததிகள் இந்த பூமியில் நமக்கு பிறகு பாக்கியவான்களாக ஆசீர்வதிக்கப்பட்டவங்களாக இருக்க வேண்டும். இது எல்லாருடைய விருப்பம். எல்லா பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி விரும்பி அந்த பிள்ளைகளுக்காக நிறைய காரியங்களை செய்கிறாங்க. நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா சேர்த்து வைக்கிறாங்க, நிறைய பணங்களை செலவு பண்ணி நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு, சந்ததிகளுடைய எதிர்காலத்துக்காக நிறைய காரியங்களை செய்கிறாங்க. ஆனால் நமக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருக்கணும். எல்லாருக்கும் ஆசை. நம்ம கஷ்டப்பட்டாலும், நம்ம சரியாக உடுக்காட்டாலும், நம்ம சரியாக சாப்பிடாட்டாலும், நம்ம நல்ல வீட்டில் குடியிருந்து நல்ல வாகனங்களை பயன்படுத்தாட்டாலும் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும். இது எல்லா பெற்றோர்களுடைய ஆசை. உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? ஒன்று, நீங்கள் நீதிமான்களாக இருக்கணும். ரெண்டாவது, ஸ்தோத்திரம், நீங்கள் உத்தமத்திலே நடக்கணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் நம்ம சந்ததிகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. இல்லைன்னா என்ன நடக்கும்? நம்முடைய சந்ததிகள் தேவனுக்கு ஆமென் பயப்படாத வழியில் நடந்து, அவங்க துன்மார்க்கமான வழியில் நடந்து அவங்க இந்த உலகத்தில் தேவனுடைய கோபத்துக்கு ஆளாக மாறிவிடுவார்கள். இதை நம்ம நினைவில் கொள்ளணும். சங்கீதம் 37:26 வாசிக்கும்போது வேதம் சொல்லுகிறது, அவன் நித்தமும் இறங்கி கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று நம்ம பார்க்க முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, 25வது வசனமும் இப்படியாக சொல்லுகிறது, நான் இளைஞனாய் இருந்தேன், முதிர் வயது உள்ளவன் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையும் நான் காணவில்லை. பார்த்தீங்களா, நீதிமானுடைய சந்ததி எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறாங்க பாருங்க. ஒரு நீதிமானாக இந்த உலகத்தில் வாழ்வது எப்படி? உங்கள் சுயநீதியில் வாழ போகிறீங்களா? 4 பேருக்கு தான தர்மம் செஞ்சு நல்லவங்கன்னு பேர் வாங்கி அப்படி வாழ நினைக்கிறேன். அது நீதிமானுடைய சுபாவம் அல்ல. அப்படி ஒரு மனுஷன் நீதிமான் ஆக முடியாது. தன்னுடைய சொந்த பலத்தில் ஞானத்தில் ஒரு மனுஷன் நீதிமான் ஆக முடியாது. இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால பாவங்கள் போக கழுகப்பட்டு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, இயேசுடைய இரத்தத்தினால மீட்கப்பட்டவங்க மட்டும்தான் நீதிமான் ஆக முடியும். நம்முடைய சுயநீதியினால நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படாது. நம்ம தேவ நீதியை பெற்றுக்கொள்ளணும். உங்கள் பாவங்களை இயேசுவினிடத்தில் அறிக்கை செய்து மனம் திரும்பி, என் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே, நான் ஒரு பாவியாக இருக்கிறேன்னு சொல்லி உணர்ந்து குற்றங்களை அறிக்கை செஞ்சு நம்ம மனம் திரும்பும்போது இயேசு நம்முடைய பாவத்தை மன்னித்து நம்மளை நீதிமான் என்று அறிவிக்கிறார். அப்படி நீதிமானாய் மாறின பிறகு உத்தமத்தில் நடக்கணும். அப்படி நடக்கும்போது அவன் நித்தமும் கடன் கொடுக்கிறான், அவன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். இந்த நாளிலையும் கூட உங்களுடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக நிறைய ஆஸ்திகளையும் அந்தஸ்துகளையும் சேர்த்து வைக்குங்க, தப்பு இல்லை. பைபிளே சொல்லுகிறது, ஒரு தேவனுடைய ஒரு மனுஷன் தன்னுடைய சந்ததிகளுக்கு பூமியில் ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிறான், தப்பு இல்லை. நியாயமாக சம்பாதிச்சு நேர் வழியில் சம்பாதிச்சு உங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைங்க, அது நல்லது, ஆசீர்வாதம். ஆனால் அநியாயமாக சம்பாதிச்சு சேர்த்து வைக்காதீங்க, அது உங்கள் பிள்ளைகளுக்கு சாபத்தை கொண்டு வரும். நேர் வழியில் சம்பாதிச்சு வச்சா உங்கள் சந்ததி அந்த அந்த நன்மைகளை நல்லா அனுபவிப்பாங்க, அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. நீதிமானுடைய சந்ததி பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
இந்த நாளிலேயும் கூட உங்கள் பிள்ளைகளுக்காக, எதிர்காலத்துக்காக நம்ம நீதிமான்களாக இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு உத்தமத்தில் நடந்து நம்ம செயல்படும் போது நம்முடைய பிள்ளைகள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். உலகத்திலே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய பெரிய பொக்கிஷம் என்ன தெரியுமா? அவங்கள தேவனுக்குள் நடத்தணும். நீங்கள் முதலாவது தேவனுக்குள் நடக்கணும். நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தால் தான் நம்ம பிள்ளைகள் நமக்கு தேவனுக்கு பயந்து நடப்பாங்க. நம்ம ஆலயத்துக்கு போனால் தான் பிள்ளைகள் ஆலயத்துக்கு போவாங்க. நம்ம வேதத்தை படித்தா தான் பிள்ளைகள் வேதத்தை படிப்பாங்க. நிறைய பெற்றோர்கள் இன்றைக்கி ஆலயத்துக்கு போகிறதில்லை. ஆனால் பிள்ளைகளை ஆலயத்துக்கு போக வைக்கணும்னு விரும்புகிறாங்க. இவங்க கெட்டு போயிருக்கிறாங்க, ஆனால் பிள்ளைகள் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. முடியாது, அது சாத்தியமல்ல. உங்கள் சந்ததி உங்களை தான் பின்பற்றி வரும். நம்ம செய்யக்கூடிய தீமைக்கெல்லாம் விளைவு நம்ம பிள்ளைகள் மேலே உண்டாகும். பயபக்தியோடு தேவனை சேவிக்க ஒப்பு கொடுப்போம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. உம்மை சேவிக்கவும் ஆண்டவரே, உமக்கு பயந்து நடக்கவும் ஆண்டவரே, நீதிமான்களாக உத்தமத்தில் நடந்து எங்கள் சந்ததிகளுடைய ஆசீர்வாதத்துக்கு நாங்கள் ஒரு காரணமாக அமைய கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.